ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தந்தோ தந்தி பிரச்சோதய. அல்லல் போம் மலினி போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமன்னை கோபுரத்தை வீட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதற்கால் மங்களத்து நாயகனே மண்ணாலும் கூடிய ரத்தனனே சங்கரன தருமதிக்கும் எங்கள் குலவிளக்கே எழில்மணியே கணபதியே உம்மை வணங்குகிறோம்.
நீ முடிச்சுட்டுனா நான் பண்ணுவேன்.
புகரியர் கோன்கள் போற்றி, ஆளுங்கிசைக்கள் மிதப்பில் அனந்தபிரானடி போற்றி, வாழை திருநாவலூரார் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமணி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. ஓம் பவாய நமக.
ஓம் பவாய நமக.
ஓம் சர்வாய நமக.
ஓம் சர்வாய நமக.
ஓம் ருத்ராய நமக.
ருத்ராய நமக.
ஓம் மகாதேவாய நமக.
ஓம் மகாதேவாய நமக.
ஓம் உக்ராய நமக.
ஓம் ருத்ராய நமக.
ஓம் பீமாய நமக.
ஓம் பீமாய நமக.
ஓம் ஈசாய நமக.
ஓம் ஈசாய நமக.
ஓம் இந்திரலிங்கமே போற்றி.
ஓம் இந்திரலிங்கமே போற்றி.
ஓம் அக்னிலிங்கமே போற்றி.
ஓம் அக்னிலிங்கமே போற்றி.
ஓம் யமலிங்கமே போற்றி.
ஓம் யமலிங்கமே போற்றி.
ஓம் நிருதிலிங்கமே போற்றி.
ஓம் நிருதிலிங்கமே போற்றி.
ஓம் சூரியலிங்கமே போற்றி.
ஓம் சூரியலிங்கமே போற்றி.
ஓம் சந்திரலிங்கமே போற்றி.
ஓம் சந்திரலிங்கமே போற்றி.
ஓம் வருணலிங்கமே போற்றி.
ஓம் வருணலிங்கமே போற்றி.
ஓம் வாயுலிங்கமே போற்றி.
ஓம் வாயுலிங்கமே போற்றி.
ஓம் குபேரலிங்கமே போற்றி.
ஓம் குபேரலிங்கமே
ஓம் குபேரலிங்கமே போற்றி.
ஓம் ஈசான லிங்கமே போற்றி போற்றி.
ஓம் ஈசானலிங்கமே போற்றி போற்றி.
நீலகண்டனே நமச்சிவாய.
நீலகண்டனே நமச்சிவாயா.
சூலபாணியே நமச்சிவாய.
சூலபாணியே நமச்சிவாயா.
கைலாசவாசனே நமச்சிவாய.
கைலாசவாசனே நமச்சிவாயா.
காளஹஸ்தியனே நமச்சிவாய.
காளஹஸ்தினே நமச்சிவாயா.
சகதர நாமமே நமச்சிவாய.
சரசரநாமமே நமச்சிவாயா.
முக்கண் அரசே நமச்சிவாய.
முக்கண்ணரசே நமச்சிவாயா.
முக்தி நாயகனே நமச்சிவாய.
முக்தி நாயகனே நமச்சிவாயா.
பிரியனே நமச்சிவாய.
வில்வ பிரியனே நமச்சிவாயா.
விஸ்வநாதனே நமச்சிவாய.
விஸ்வநாதனே நமச்சிவாயா.
சித்திர சபையினே நமச்சிவாய.
சித்திர சபையினே நமச்சிவாயா.
சிவனே உன்னை ஆசித்து.
சிவனே உன்னை யாசித்து.
சிவனே உன்னை பூஜித்து.
சிவனே உன்னை பூஜித்து.
சிவனே உன்னை நேசித்து.
சிவனே உன்னை நேசித்து.
சிவகதி என்றிருப்போம்.
சிவகதி என்று இருப்போம்.
உன்னை நம்பினோர் கெடுவதில்லை.
உன்னை நம்பினோர் கெடுவதில்லை.
இது நான்கு மறை தீர்ப்பு.
இது நான்கு மறை தீர்ப்பு.
12 திருமுறைக்கு தமுங்க, அதோட முடிச்சிருவோம். 12 திருமுறை கூட்டு பிரார்த்தனை பஞ்சபுராணம்.
மூன்று தலம் மூன்று குணம் மூன்று விழி மூவாயுதம் மூலமென கோலம் தரும் ஓர்வில்வம் சிவார்ப்பணம்.
பன்னீர் திருமுறை தீட்டாங்க. வில்வாசகம் மைக்கில் படிங்க.
முப்பிரவி துயர் நீக்கும் முப்பிரிவாய் விளங்கிடுமே புனிதமெல்லாம் அள்ளித்தரும் ஓர்வில்வம் சிவார்ப்பணம்.
நான் பண்ணிட்டோம்.
கோடி கோடி கல்யாணம் செய்து வைக்கும் இனிய பலன் குறைகளின்றி தந்திடுமே ஓர்வில்வம் சிவார்ப்பணம். காசி சேத்திரம் வசிப்பதினால் காலபைரவ தட்சணத்தால் வரும் பலனை தந்தருளும் ஓர்வில்வம் சிவார்ப்பணம். பூச்சிகளால் வீணாக அதிசயமாம் வில்வதலம் மங்களமே தினமருளும் ஓர்வில்வம் சிவார்ப்பணம். திங்கள் எனும் இந்து வாரம் விரதமுடன் பூஜை செய்ய ஏற்றதலம் வில்வதலம் ஓர்வில்வம் சிவார்ப்பணம். வாஜபேயும் சோமயாகம் வளர்க்கின்ற யாக பலன் அத்தனையும் தந்தருளும் ஓர்வில்வம் சிவார்ப்பணம். கயைப்பிறையாக யாத்திரையை செய்வதனால் வரும் பலனை தந்திடுமே வில்வதலம் ஓர்வில்வம் சிவார்ப்பணம். சாலக்கிராமம் வணங்கும் பலன் சான்றோரை வணங்கும் பலன் தந்தருளும் என்னாலும் ஓர்வில்வம் சிவார்ப்பணம். கோடியானை தான பலன் அஸ்வமேதயாக பலன் ஆயிரமாய் தந்திடுமே ஓர்வில்வம் சிவார்ப்பணம்.
அந்த கூடை இருக்கிற
காண்பதுவும் புண்ணியமே தொடுவதுவும் புண்ணியமே கனிவருளும் நெஞ்சினிலே ஓர்வில்வம் சிவார்ப்பணம். பாடசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலன் அருளும் ஓர்வில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் ஆயிரமாய் செய்கின்ற ஜென்ம பலன் அளித்திடுமோர் அர்ச்சனையை ஓர்வில்வம் சிவார்ப்பணம். வில்வாஷ்டகம் தன்னை சிவனருளி உரைப்போர்க்கு செல்வமெல்லாம் கூடி வரும் சிவனருளும் தினம் வருமே சிவா. திருச்சிற்றம்பலம்.